நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நீங்கள் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நிறையா நண்பர்கள் வந்து தொடர்ந்து ஏன் நீங்கள் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க? நிறைய குடும்பங்கள் இலவசமாக குடியிலிருந்து தப்பி பிழைச்சி இருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் வீடியோ போடலாமே, ஏன் வீடியோ நிறுத்திட்டீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நான் வந்து ஒரு 3 மாதங்களுக்கு மேலேயே நான் வந்து வீடியோ போடலை. ஆனால் நிறைய ஃபோனில் வந்து பண்ணி வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. எனக்கும் ஆசை தான். ஏன்னா நான் இது வரைக்கும் ஒரு 120 வீடியோ வந்து நான் வந்து ஆடியோ வாய்ஸு மூலியமாக வந்து நான் வந்து பேசியிருக்கிறேன். நேரடியாக காணொலி காட்சியாக நான் வந்து கம்மியாக தான் வந்திருக்கிறேன். அப்போ வந்து அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்க. உண்மை எனக்கும் வந்து தோணுச்சு. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். ஒரு 120 வீடியோவில் வந்து நிறையா மக்களுக்கு வந்து நம்ம பேசிட்டோம். இனி வந்து பார்த்துக்கலாம். நிறைய பயன் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பழைய வீடியோவை பார்த்தே இன்னும் பயன் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நான் வீடியோவே போடாட்டினாலும் கூட தொடர்ந்து அந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்திற்கு வந்து கால் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க மீட்டிங் வந்துக்கிட்டு போயிட்டு நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால் நான் வந்து போடல. சரி, இனி நண்பர்கள் நிறைய கேட்டுக்கொண்டதுனால நான் தொடர்ந்து இனி வீடியோ வந்து நான் பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு இனி நான் முயற்சி பண்ணுறேன். சரி, இன்றைக்கி நம்ம டாபிக்கு வந்து போகலாம். என்னுடைய குடிக்கு, அதாவது ஒருத்தர் வந்து குடிக்கிறாரு அப்படின்னா அவருடைய குடிக்கு யார் காரணம்? ஒன்று, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க காரணமா? 2, அந்த மது அப்படிங்கிற அந்த ரசாயன கலவையை, அந்த ஒரு ஆல்கஹாலை, அந்த சாராயத்தை விற்கிறவங்க காரணமா? இல்லை அந்த குடிக்கிற நபர் தான் அந்த குடிக்கு காரணமா? அப்படிங்கின்ற இந்த 3 விஷயங்களை வந்து பார்த்து நம்ம வந்து பேச போகிறோம். இதில் முதல் விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கவங்க தான் காரணமா? ஒருத்தர் வந்து குடிக்கிறாரு, அவருடைய குடிக்கு காரணம் அவர்களை சுற்றி இருக்கிறவங்க தான் அவர் சொல்லிட்டு குடிச்சிட்டு இருப்பார். அப்போ உண்மையிலே சுற்றி இருக்கவங்க தான் காரணமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கணவர் குடிக்கிறாரு அப்படின்னா, மனைவி வந்து வாங்கிட்டு வந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பிள்ளைங்க வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, அப்பாவோ அம்மாவோ வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. இவர் வந்து யதார்த்தமாக சிறு வயதில் வந்து அந்த குடிங்கிற ஒரு விஷயத்துக்கு போயிருப்பார். பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக வந்து ஸ்கூல் படிக்கும் பொழுதோ காலேஜ் படிக்கும் பொழுதோ இல்லை வேலை செய்கிற நிறுவனத்துலையோ கூட வேலை செய்கிற ஆளு மூலியமாக வந்து அந்த குடி அப்படிங்கிறது வந்து முதல் முதல்ல அறிமுகமாகும் அவருக்கு வந்து. அவர் அப்படி தான் ஒவ்வொருத்தரும் அப்படி தான் குடிக்கிறாங்க. உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் வந்து இந்த குடிக்கு எப்படி ஆள்படுறாங்க அப்படின்னா, ஒன்று குடித்து பார்க்கணுங்கிற எண்ணம் ஒன்று இருக்கும். அது எப்படி குடிக்கணும்னு சொல்கிறாங்களே, எப்படி அது ஒரு நாளைக்கு எப்படியா குடிச்சு பார்க்கலாம், அது எப்படி நல்லா இருக்குன்றாங்களே, ரொம்ப போதையெல்லாம் இருக்குன்றாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இயற்கையாகவே இருக்கலாம். அந்த மாதிரி நபர் ஒரு சில நேரத்தில் குடிச்சிட்டு திரும்ப வந்து அது வேணாம்னு சொல்லி தள்ளி வச்சிருக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த அந்த அடிக்ட் பிரச்சனை, அந்த நோய் இல்லை, அதனால் அதை அவர் தள்ளி வச்சிருக்கலாம், விட்டுருக்கலாம். சில பேருக்கு வந்து பிடிச்சி தொத்திக்கிறோம். அந்த மாதிரி வந்து முதல்ல வந்து அவரை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த குடிப்பழக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகும். என்ஜாய் பண்ணுறது, சந்தோஷமாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், நியூ இயர் கொண்டாடலாம், தீபாவளி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்துக்கிட்டு தான் அந்த குடி அப்படிங்கிறது வந்து அறிமுகமாகும். அப்படி குடிக்கும் பொழுது அந்த முதல் குடியிலேயே அவருக்கு பிடிச்சிரும். இப்போ குடி அப்படிங்கிற அந்த நோய் அவருக்கு இல்லை அப்படின்னா அது பிடிக்காது. அவங்க ஒரு முறை இரு முறை குடிச்சிட்டு அந்த குடி வேணாம், இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து அந்த அலர்ஜி இல்லை, குடி அப்படிங்கிற அந்த அலர்ஜி வந்து அவங்களுக்கு இல்லை, ஒவ்வாமை அது வந்து கிடையாது. அவங்கள வந்து அடிமையாக்க முடியல, அந்த உடலை அந்த குடியை அடிமையாக்க முடியல, அவங்க குடிக்க மாட்டாங்க. இப்படி குடிக்காமல் நிறைய பேர் இருக்காங்க உலகத்தில். அப்போ இவருக்கு வந்து அப்படித்தான் முதல்ல ஆரம்பிக்குது. அவங்க போய் குடிக்கிறாங்க. இது நாளடைவில் அப்படியே பழக்கமாகுது. கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாகி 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 வாரத்தில் ஒரு நாள் குடிச்சிக்கிட்டு இருந்தவர் மாதத்துக்கு ஒரு நாள் குடிச்சிட்டு இருப்பாருன்னா வருஷத்துக்கு ஒரு 2 ட்ரிப் குடிச்சிக்கிட்டு இருந்தவர் அப்படியே மாதமாகி வாரமாகி நாள் கணக்கில் ஆயிரும். டெய்லி காலையிலலாம் ஆரம்பிச்சிருவாங்க. உடனே இவங்க வீட்டில் வந்து முடிவு பண்ணிடுவாங்க, இந்த பையன் வந்து ரொம்ப பயங்கரமாக குடிக்கிறான், இவனுக்கு வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவோம், கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா இவன் குடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இவர் கல்யாணம் பண்ணி வச்ச புதுசில் வந்து மாப்பிள்ளை கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுல்ல, அதனால் கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த குடிப்பழக்கம் இருக்குங்கிறது தெரியாத மாதிரி அப்படியே இருப்பார். நான் எப்போயாவது தான் குடிப்பேன் அப்படின்னு மனைவி கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இப்படி தான் இருப்பார். எவ்வளோ நாளைக்கு தான் இருக்கும்? ஏன்னா அந்த நோயுடைய தன்மை உடம்புக்குள்ளே அவருக்கு ஏறிடுச்சு. கட்டுப்படுத்த முடியாத அந்த குடி பழக்கம் ஒரு நோய், ஆளை கொல்லும் நோய். கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணும், டக்குன்னு காலி பண்ணிடாது. இந்த குடி நோய் வந்து உடனே ஒரு மனிதனை முடிச்சிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் அழிச்சுக்கிட்டே வரும். அப்போ இவருக்கு அந்த நோய் வந்து அட்டாக் ஆயிடுச்சு ஏற்கனவே. ஏன்னா சிறு வயதில் குடிச்சிட்டாரு, அந்த நோயினுடைய தன்மை இருக்கிறனால அதுக்கு அடிமையும் ஆயிட்டாரு. இவராக போய் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ என்ன ஆகும், காரணங்களை தேடுவார். நீ வந்து சாப்பாடு சரியாக செய்யலை, இன்னைக்கு வந்து ஓனர் வந்து திட்டிட்டாரு, அதனால் வந்து எனக்கு ரொம்ப டென்ஷனு, வேலை டென்ஷனு, உடம்பு வலி, இப்படின்ற காரணங்களை வந்து தேடிட்டு இருப்பார். எங்கள் அம்மா வந்து என்னை திட்டிட்டாங்க, கடன்காரன் என்னை திட்டிட்டான், என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் சண்டை, அதனால் எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, நீ வேற என்னை டென்ஷன் ஏற்றாத அப்படின்னு சொல்லி வீட்டில் மனைவியை வந்து சத்தம் போடுவார், திட்டுவார். திட்டிட்டு இப்படி ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி குடிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவார். அப்போ அவர் நினச்சிக்குவார், நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சரியில்லை, அதனால தான் நம்ம இப்படி குடிக்கிறோம். எப்படி இவருக்கு வந்து அந்த நோயினுடைய தன்மை இருக்குது, அந்த அந்த குடி பழக்கத்திற்கு இவர் அந்த நோய் அந்த உடம்பு பழகிடுச்சு, செட் ஆயிடுச்சு, அந்த உடம்புல ஏறிடுச்சு அந்த விஷம், அந்த குடி என்கிற அந்த ஆசையும் எண்ணமும் அதிகமாக உள்ளே ஏறிடுச்சு. சாதாரணமாக விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்த அந்த குடி நண்பர்களோட அவரை வந்து அவ்வளோ தூரத்துக்கு அட்டாக் பண்ணிடுச்சு, தாக்கிருச்சு. அப்போ இவர் வந்து இந்த மாதிரி காரணங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒன்றுமே இல்லைங்க, ஒருத்தர் வந்து படத்துக்கு போயிருக்கிறாரு, ரொம்ப அவருக்கு பிடிச்ச பயங்கரமான பிரபலமான ஒரு நபருடைய படம் அது வந்து போகிறாரு, படம் நல்லா இல்லை, மனசு உடஞ்சிட்டாரு. அவர் வந்து மிகப்பெரிய ஃபேன் அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோவுக்கு. அவர் வர்றாரு, அந்த ஹீரோ பேரை சொல்ல நான் விரும்பலை. வந்துட்டு என்ன சொல்கிறாரு, ஏன் நான் குடிச்சிட்டீங்கன்னு சொல்லி கேட்டாக்க, கொஞ்ச நாள் குடிக்காம தான் இருந்தார். ஏன் நான் குடிச்சிட்டேங்கன்னு சொல்லி கேட்டாக்க அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த படத்துக்கு போனேன், அந்த படம் நல்லா இல்லை, அதனால குடிச்சிட்டேன் அப்படிங்கிறார். காரணத்தை பாருங்க, படம் நல்லா இல்லைன்னு இவர் குடிச்சிட்டாராமா அப்படின்னு காரணம் சொல்கிறாரு. இவருக்கு வந்து குடிக்கணுன்ற ஆசை, இவருக்கு வந்து மனசுக்குள்ள வந்து குடிக்கணுன்ற அந்த எண்ணமும் ஆசையும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி அந்த நோயினுடைய தன்மைக்கு ஆள்பட்டாரு. இது அவருக்கு தெரியல. அதனால அவர் இது ஒரு வித்தியாசமான ஒரு நோய். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, காரணங்களை வந்து சொல்றாரு. ஏதோ ஒரு காரணம், மழை பெஞ்சிருச்சு, மழை ஃபுல்லாக பெய்யுது, உடனே போய் குளிச்சுட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, மழை ஒரே மழை, உடம்பெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு, அதான் ஹீட்டாக அப்படி அடிக்கணுன்ட்டு ஒரு சரக்கு ஒரு கோட் வாங்கி அடித்தேன் அப்படின்னு சொல்லுவார். சரி, மழை பெஞ்சாதான் அப்படி, வெயில் அடித்தா என்ன சொல்லுவாங்கன்னா, பகல்லே போய் பீர் குடிச்சிட்டு வந்துடுவாங்க. குடிச்சிட்டு வந்துட்டு ஒரே வெயிலுங்க, மண்டை பொழக்குது, ஹீட்டு, உடம்பெல்லாம் ஹீட்டாக தான் வந்து நான் பீர் குடித்தேன் அப்படின்னு சொல்லி காரணங்களை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஏதோ ஒரு காரணங்களை வந்து சொல்லிக்கிட்டே வந்து குடிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ உண்மை என்ன? என்னை சுற்றி இருக்கிறவங்க தான் காரணமா? நல்லா யோசிச்சு பாருங்க. கிடையாது.
அந்த மனிதர் வந்து அந்த குடி நோய் அப்படிங்கிற அந்த நோய்க்கு ஆள்பட்டு போயிட்டார். அவருக்கே தெரியல நம்ம இந்த மாதிரி ஒரு நோயில விழுந்து கிடக்கிறோங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா சொல்றதுக்கும் ஆள் இல்லை. நம்ம முடிந்த அளவுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால வந்து அவர் போய் குடிக்கிறாரே தவிர சுத்தி இருக்கிறவங்க காரணம் கிடையாது. சரி, ரெண்டாவது நம்ம என்ன சொன்னோம், விற்கிறவங்க தான் காரணமா அப்படிங்கிறது. எந்த அரசாங்கம் வேணால் விற்கலாம், தெரியாது. மாறி மாறி அரசாங்கம் வரும், மாறி மாறி ஆட்சியாளர்கள் வருவாங்க. அதெல்லாம் நமக்கு அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு ஆட்சியில் விற்கிறாங்க. அப்போ விற்கிறவங்க தான் காரணமா அப்படின்னு பார்த்தாக்க, கவர்மெண்ட்டு எல்லா பொருளும் தான் விற்கிது. அதே போல் மளிகை கடைக்கு போனோம்னா சாதாரண ஒரு வியாபாரி எல்லா பொருளையும் தான் விற்கிறாங்க. அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது வந்து நான் தான் முடிவு பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு பொருள் வேணும், இப்போ நான் கடையில் போயிட்டு வந்து ஒரு பேஸ்ட்டு வாங்குறேன் அப்படின்னா அது எனக்கு ஒரு பிரயோஜனம் உள்ள ஒரு பேஸ்ட்டு, நல்ல ஒரு ஆரோக்கியமான பேஸ்ட்டு, ஒரு இயற்கையான பேஸ்ட்டு கேட்டு நான் வாங்குறேன்னா அது எனக்கு வந்து பல்லு விளக்கி சுத்தமாக வைக்கலாம், எனக்கு வந்து அது தேவையான ஒரு விஷயம். அப்போ எந்த பொருள் எனக்கு வேணுமோ தேவைப்படுது. எனக்கு அரிசி வேணுமா, அரிசி நல்ல அரிசி வேணும், எந்தெந்த நிறையா வெரைட்டி அரிசி இருக்குது. அப்போ நான் தேர்ந்தெடுக்கிறேன், எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிறேன். அந்த பொருள் எனக்கு ஆரோக்கியத்தை தருதா, என் குடும்பத்துக்கு நிம்மதியை தருதா, அந்த பொருள் வாங்குறதுனால எனக்கு பிரயோஜனம் இருக்கிறா அப்படிங்கிறத வந்து நான் தான் யோசிக்கணும். இப்போ அரசாங்கமோ மற்றவர்களோ வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க விற்கத்தான் செய்வாங்க. எந்த அளவுக்கு விற்கத்தான் அவங்களுக்கு லாபம் தான், எந்த பொருள் விற்றாலும். அதே போல தான் இந்த மதுபான ஐட்டங்களும் விற்கிறாங்க, அதை அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க அதை ஒரு தொழிலாக செய்கிறாங்க. ஆனால் அந்த பொருள் எனக்கு தேவையா இல்லையா? ஏன்னா எல்லா பொருளும் தான் விற்கிறாங்க கடையில். மூட்டை பூச்சி மருந்து விற்கிறாங்க, எலி மருந்து விற்கிறாங்க, இந்த விவசாயத்துக்கு அடிக்கிற பூச்சி மருந்தெல்லாம் விற்பாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட்டு தான் விற்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட்டு தான் விற்கிது அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி போய் குடிக்க முடியாது. இப்போ நான் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க, அப்படி கிடையாது. நான் தனி மனிதனாக நான் யோசிக்கணும். நம்ம இப்படி இருக்கிறோமே, என்னுடைய நிலை இப்படி ஆயிடுச்சே, இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத வந்து நான் யோசிக்கிறோம். அப்போ இது வந்து விற்கிறவங்க தான் காரணமா அப்படின்னு பார்த்தாக்க கிடையாது. அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கப்பா. அவங்க ஃபேக்ட்ரி வச்சு 1,00,000 பேர் வேலைக்கு போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அது ஒரு தொழிலாக அவங்க பண்ணுறாங்க. நான் அதுக்கு துணையாக முடியாது. அப்போ நான் தான் யோசிக்கணும். ஒரு ஸ்டேஜில் போய் தொட்டோம், அது எனக்கு அடிமை ஆயிடுச்சு, அடிமையாகி படுத்திருச்சு என்னைய. இன்றைக்கி அதனால் விட முடியல. அப்போ நான் விடுறதுக்கு என்ன வழின்னு நான் தான் சிந்திச்சு அதை முடிவு பண்ணி அந்த அந்த குடி என்கிற நோயிலிருந்து நான் வெளியே வரணும். அது இப்போ என்னுடைய கையில் தான் இருக்குது. நான் வந்து விற்கிறவங்களையும் குறை சொல்ல முடியாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் நான் வந்து அந்த குடிக்கிற நபர் வந்து குறை சொல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் அவர் வந்து யோசிக்கணும். அப்போ இந்த குடிக்கு யார் காரணம்?
இப்போ மல்லிகை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் விற்பாங்க. சோப்புலேருந்து சீப்பு வரைக்கும் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கெலாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10,000 பொருள்களுக்கு மேலே இருக்கும். விற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் நான் போய் வாங்க முடியுமா? எனக்கு என்ன தேவையோ அந்த பொருளை தானே நான் உள்ளே போய் வாங்குவேன். உள்ளே போகிறோம், இப்போ எனக்கு என்ன தேவையோன்றதை பார்த்தாலும் நான் வாங்க முடியும். அவங்க விற்கிறாங்கங்க, என்னங்க நீங்கள் 10,000 பொருள் விற்கிறாங்க, அப்புறம் வாங்க வேணாமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்க முடியுமா? அப்படி வாங்குறதுக்கு காசு இருக்குமா? இருக்காது. அப்படியே காசு இருந்தாலும் கூட எனக்கு தேவைப்படுமா? அப்போ எனக்கு என்ன தேவையோ அதை நான் சிந்திச்சு வாங்கணும். அது என்னுடைய குடும்பத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கா அப்படிங்கிறது. அப்போ வந்து விற்கிறவங்களையும் நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த நோயினுடைய தன்மை காரணமாகத்தான் நான் அந்த பொருளை போய் வாங்குகிறேன். குடி எனக்கு தேவைப்படுது, நான் அடிமையாயிட்டேன், அதனால் அதை போய் நான் வாங்குகிறேன். அப்போ அதுவும் காரணம் இல்லை, விற்கிறவங்களையும் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ நான் தான் காரணமா அப்படிங்கிற ஒரு மூணாவது கேள்வி. நான் தான் காரணமா? ஆமாம், முழுக்க முழுக்க குடிப்பழக்கத்திற்கு ஆட்பட்டவர் தான் அவருடைய குடிக்கு காரணம். அவர் அடிமையாயிட்டாரு, என்ன பண்ணியும் குடிப்பார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் அடுப்பு எடுத்துகிட்டு போய் விற்பார். மனைவி தூங்கிட்டு இருந்தாங்கன்னா தாலியை கூட கழட்டிடுவார், கழட்டி வித்துருவார், விற்று குடிச்சிருவார். இல்லையா முழிச்சிட்டு இருக்கும்போது கூட பேசி திட்டி சண்டை போட்டு அந்த தாலி வாங்கிட்டு போய் விற்று குடிச்சிருவார். ஒன்றுமே இருக்காது. குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எதை வேணாலும் வச்சு விற்று குடிப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர் நோய்க்கு ஆள்பட்டு போயிட்டாருங்கிறது தெரியாம தான் அந்த வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவரை சொல்லி குத்தம் கிடையாது, அந்த நோய்க்கு அவர் அடிமை ஆயிட்டார். இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோயை தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு குடிங்கிறது ஒரு நோய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு லட்ச கோடிக்கணக்கான பேர் வந்து இந்த உலகத்தில் வந்து இன்னைக்கு குடிக்காமல் இருக்கிறாங்க. நிறைய பேரை பார்க்கலாம். நீங்களே உங்கள் சமுதாயத்தில் வந்து அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து குடிக்காமல் இருப்பாங்க. சில பேர் அக்கேஷனல் ட்ரிங்கராக சோசியல் ட்ரிங்கராக இருப்பாங்க. அக்கேஷனல் ட்ரிங்கரா வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் குடிப்பார். அவர்களுக்கெல்லாம் நம்ம பிரச்சனை இல்லை, அவங்கள பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. நாம சொல்கிற வேண்டிய ஆள் வந்து நம்ம சொல்கிற ஆள் வந்து டெய்லி குடிக்கிறவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அன்றாடம் காலையில் எந்திரிச்சிலேருந்து குடிப்பார், இல்லையா கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்க ஆரம்பிச்சிருவார். அன்றாடம் டெய்லி குடிச்சிட்டே தான் இருப்பார், நிறுத்தவே மாட்டார். அவங்கள பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவங்கள தான் வந்து நம்ம வந்து குடிக்க ஆட்பட்ட மனிதர்கள், குடி நோயாளிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவருடைய குடிக்கு அவர் தான் காரணம். குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குவாங்க. சில பேர் வந்து இது என்னடா நம்ம இவ்வளோ அடிமை ஆகிட்டோமே, நம்ம இனிமேல் குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே பொறுமையாக இருப்பாங்க. முயற்சி பண்ணி பார்ப்பாங்க, முடியாது, அப்படியே உறுத்தும். அந்த பக்கம் போகும்போதெல்லாம் உறுத்தும், ஐயோ குடிக்கலையே 2 நாளா, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே இழுக்கும் அந்த கடை. ஏன்னா இவர் வந்து அந்த அளவுக்கு ஆயிட்டாரு.
ஆனால் குடியை விட்டுட்டு போனவங்க குடியை விட்டுட்டு இப்போ நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆல்கஹாலிக் அனானிமஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்துக்குள்ளே வந்து குடி ஒரு நோயின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏகப்பட்ட பேர், கோடிக்கணக்கான பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க நல்லா உலகம் பூராமே. அப்போ அவங்க அந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நம்ம குடித்தோம் இன்னைக்கு நமக்கு அது வேண்டாமப்பா, அது வந்து கலராக இருக்கிற ஒரு தண்ணி, அதை குடிக்கிறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது, தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளுக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனசுக்குள்ள ஒரு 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 நம்பிக்கை, நம்ம நல்லா வாழ பிறந்தவன், நான் நல்லா வாழணும், நான் கம்பீரமிக்க ஆண்மகனாக இந்த சமுதாயத்தில் நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துடுவாங்க. அந்த இது தெரியாமல் தான் அவங்க வந்து அந்த ஒயின் ஷாப்பை பார்த்த உடனே அப்படியே அவருக்கு வந்து முடியாது, அப்படியே இழுக்கும். போய் குடிடா போடா, 2 நாளாக குடிக்கல இல்லைடா பரவாயில்ல போ குடி, நிறுத்திக்கலாம், நாளையிலேருந்து நிறுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி இழுக்கும். அப்போ அவருடைய குடிக்கு அவர் தான் காரணம். தெரிஞ்சோ தெரியாமலேயோ அவர் வந்து அந்த குடி அப்படிங்கிற அந்த நோய்க்கு அடிமையாயிட்டார். அப்போ அவர் தான் காரணம். அதாவது இந்த நம்ம 3 விஷயம் பேசணும் பார்த்தீங்களா, இந்த 3 விஷயங்களில் மூன்றாவது விஷயம்தான் அவர் தான் காரணம். அவருடைய குடிக்கு அவர் தான் காரணமே தவிர வேற யாருமே காரணம் கிடையாது. அவருக்குள்ளே இருக்கிற அவருக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த குடி நோய்ங்கிறது தான் காரணம். அப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக குடி நோயிலிருந்து தப்பிச்சிடலாம். அப்படி தப்பிக்க முடியல அப்படின்னா நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த நம்பர் அடுத்த வீடியோலாம் பாருங்கள், நிறையா நம்பர் வரும். முடிஞ்சால் இந்த வீடியோவில் கூட நான் வந்து நம்பர் போட்டு விட்றேன் கீழே. அந்த நம்பருக்கு வந்து தொலைபேசி எண்ணிற்கு வந்து தொடர்பு கொண்டு குடியிலிருந்து மீண்டு ஒரு நல்ல வாழ்க்கை உங்களால் வாழ முடியும். தயவு செய்து இந்த வீடியோ வந்து குடியால் உங்களுக்கு தெரிஞ்ச பாதிக்கப்பட்ட நபர்களுக்கோ இல்லை சும்மாவாவது ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் லைக் பண்ணாட்டினா கூட பரவாயில்ல, தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறையா பேருக்கு வந்து போய் சேரணும், நிறைய குடும்பங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.